முக்கிய செய்தி, சென்னையில் போதை ஊசி செலுத்திக் கொண்ட சிறுவன் உயிரிழந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் போதை ஊசி செலுத்திக் கொண்ட சிறுவன் உயிரிழந்திருக்கிறார். பாரிமுனை பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் போதை ஊசி செலுத்திக் கொண்ட நிலையில் தற்போது அவர் உயிரிழந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வாந்தி மயக்கம் ஏற்பட்டு அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் தற்போது உயிரிழந்திருக்கிறார். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் இணைகிறார். லட்சுமணன் வணக்கம், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
சிறுவன் தற்போது உயிரிழந்திருக்கிறார். குறிப்பாக சென்னை பாரிமுனை பகுதியில் இந்த போதை ஊசி பயன்படுத்திய ஜாகிர் பதினேழு வயது என்ற சிறுவன் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு தற்போது சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் தற்போது சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவர்கள் அவர் முன்கூட்டியே இறந்துள்ளதாக தற்போது தகவல் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த சிறுவன் என்று பார்த்தால் பதினாறு வயதிலிருந்தே இந்த போதை பழக்கம், அதாவது இந்த ஊசி செலுத்திக் கொள்வது, கஞ்சா பழக்கம் போன்ற பல்வேறு அடிமைகளுக்காக செலுத்தி வருகிறார் போல அதன் எதிரொலியாக வீட்டில் தொடர்ந்து கண்டித்து வந்துள்ளார். அதன் எதிரொலியாக கூட இந்த சிறுவன் தொடர்ந்து இந்த கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகி வந்த நிலையில் தினந்தோறுமே இது போன்ற இந்த கஞ்சா பழக்கத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதன் தொடர்ச்சியாகத்தான் நேற்று மாலையானது இந்த ஊசியை செலுத்திக் கொண்டுள்ளார். இந்த ஊசியின் எதிரொலியாக அந்த அந்த மாணவனுக்கு தொடர்ந்து வாந்தி மயக்கம் போன்ற பல்வேறு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. அதன் எதிரொலியாக தொடர்ந்து இன்று காலை தொடர்ந்து அவர் இந்த ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் முன்கூட்டியே இறந்துள்ளதாக தற்போது தகவல் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக தற்போது வரக்கூடிய இந்த பகுதியில் கடந்த ரெண்டு இரண்டு நாட்களுக்கு முன்பாக கூட இதே போல் ஒரு சிறுவன் ஊசி செலுத்திக் கொண்டு, அதாவது இந்த போதை தடுப்பு செலுத்திக் கொண்டு உயிரிழந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஒரு ஆறு மாதங்களாக பார்த்தோம் என்றால் தொடர்ந்து தமிழகத்தில் இந்த